கடந்த நவம்பர் 10ஆம் தேதி டெல்லி பிளாஸ்ட்ல 15 பேர் உயிரிழந்தாங்க, 30க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிளாஸ்ட் தொடர்பாக 7 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவங்களுக்கு தொடர்ந்து அவங்க கிட்ட விசாரணையும் நடத்திட்டு வராங்க என்ஐஏ. இதுல முக்கியமான ஒரு நபர் தான் முசாமில் அப்படின்றவன். ஸோ முசாமில் வந்து அல்பாலா பல்கலைக்கழகத்துல வந்து ப்ரொஃபஸரா இருக்காங்க. இவர் மட்டும் இல்லாம ஷஹீன் அப்படின்ற ஒரு பெண் மருத்துவரும் வந்து இதுல கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ விசாரணையில தான் வந்து தெரிய வருது இந்த முசாமிலும் ஷஹீனாவும் வந்து காதலர்கள் அப்படின்றது. அண்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும்போது கடைசியாக என்ன என்ஐஏ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, முசாமிலும் ஷஹீனும் வந்து 2023 வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஷஹீனுடைய காரை தான் முசாமில் வச்சிருந்தாரு. அந்த கார்ல தான் வந்து துப்பாக்கி போன்ற பல பயங்கரவாத பொருட்கள் இருந்ததையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட பெண் மருத்துவர் ஷஹீன் வந்து ஜெய்ஷ் முகமது அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்புக்கு மத தொண்டு அப்படின்ற பேர்ல 28 லட்சம் ரூபாய் வந்து நன்கொடையாக வழங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதாவது ஜெய்ஷ் முகமது அப்படின்ற பயங்கரவாத அமைப்புக்கு மத தொண்டு அப்படின்ற பேர்ல இவ்வளவு லட்சம் ரூபாய் வந்து ஷஹீன் கொடுத்திருக்காங்க அப்படின்றதையும் என்ஐஏ அவங்க இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.